ஆளுக்கும் உயரத்திற்கும் தோட்டத்திற்கும் இந்த இடத்திற்கும் வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
இடத்துக்கும் ஜாமானுக்கும் உருவத்துக்கும் தோற்றத்துக்கும் இந்த இடத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. கொட்டையை புதுக்கி முடியும் புதுக்கி எவனாவது இழிச்சா பையன் வருவேன், அவன்கிட்ட ஓட்டுற மன்மதன் இல்லை.
டேய் மேடையில பேசல, மரியாதையா பேசுற, நாகரிகமா பேசு.
யாரு? உமக்கு நாகரிகம், நாகரிகம் உமக்கு நாகரிகம், உமக்கு நாகரிகம், உமக்கு நாகரிகம் திறமையா?
கொட்டே புதுக்கிறோங்கிற யாரடா புதுக்கிறோம் புதுக்கடா.
நீ உனக்கு நீ நீ வாடி, நீ வாடி வாடி, இங்க வா வா வா, இங்க வா, மெயின் இங்க வா.
டேய் கொட்டே புதுக்கடா வாடா.
நீ நல்ல மனுஷன், இங்க தொட்டு பாரு, என்னை தொட்டு பாரு.
என்ன இங்க வாடா, இங்க வா, இங்க வா, இங்க வா, டேய் வா,
பூரா த்ரீ பிளஸ் வேணும். அடிச்சா செண்டு ஜவர்ல மண்ட மகனா செதறி போயிடும். நீ வா, தொட்டு பாரு, நீ தொட்டு பாரு, கரண்ட் எப்படி அடிக்கணும் பாரு.
இங்க வா, இங்க வாயா, நீ வா.
நீ வாடி, நல்ல மனுஷன், இங்க வாடி, இங்க வா. வயரை புடிங்க மூக்குல சொருகிருக்கேன்.
கொட்டையை புதுக்கிறங்கிற யாரடா கொட்டையை புதுக்கிற?
வாயா, இங்க வா, வா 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 வா.
யார யார கொட்டையை
பயம் இருக்குல்ல, உயிர் பயம் இருக்குல்ல, உயிர் பயம் இருக்கா இல்லையா?
யார கொட்டையை புதுக்குங்கிற?
நீ வாடி, இங்க இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி.
வா வா.
பயம் இருக்கா? இருக்குல்ல, இருக்க முடியும். சும்மா இல்ல, பூரா போஸ்ட் மரத்துல நாலு லைன் ஓடுது, மெயின்ல ஓடுது, சும்மா இல்ல.
சொல்லி விடுவே, சொல்லி விடியா, மேல இருந்து எடுத்துக்கானே.
என்னையா சொன்ன?
என்னது
நாய் வேஷம் போட்டால் குலைக்க வேண்டுமா?
குலைக்கணும் குலைக்கணும் கர்ச்சிக்கணும்.
சிங்க வேஷம் போட்டால் கர்ச்சிக்க வேண்டுமா? புலி வேஷம் போட்டால் உரும்ப வேண்டுமா?
டேய்
உரும்ப
உருமனும் டேய் இம்ப போற திங்கணும்.
உரும்ப வேண்டுமா? பன்னி வேஷம் போட்டால் பிய்ய திங்கணுமா? என்னைய பார்த்து இந்த வாகோடியில நீ பிய்ய திங்க சொன்னவர் நல்ல யோசனை பண்ணிப்பார்.
ம்
ஒரு கை பிய்ய நீ வாய்கிட்ட கொண்டு ஓடிமா? அதுலயும் நம்ம ஆளுங்க திருவிழா தேதிக்கு கண்ட கண்ட சரக்கை போட்டுவிட்டு சைடிஷ் மிச்சரு முறுக்கு கார பொந்தி கடலை பருப்பு துண்டை கடலை இதை பூரா தின்னுபிட்டு நாலு நாள் அடைச்சு வச்சு போயிடுறேன், நாத்தம் தாங்க முடியல. என்னைய பார்த்து நீ பீதிங்க சொன்னவார் உன்னை விடவே மாட்டேன்.
அட்டா அட்டா அடி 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 அடி
அடியா அடியா அடி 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 அடி. உனக்கு பிடிச்சிக்கிட்டு அடிக்கிற உனக்கு இவ்வளவு ரப்பு இருக்கும் போது பிடிக்காம அடிக்கிற எனக்கே இவ்வளவு ரப்பு இருக்கும்.
பார்க்கலாம்.
பாப்பா,
நீர் வர காரணம் கூறும்.
மழை பெஞ்சா நீர் வரத்தம் செய்யும்.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
ஆமா, சுண்ணாம்புல ஓட்டா வெந்து வரும்ட்டு சுண்டு வரல ஓட்டிருக்கேன்.
செப்புமையா
சப்புறதை விட்டு பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னமா சப்பிக்கிட்டு தெரிவாங்க.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன் நான்.
நானும் தமிழ்காரன் தான், பாகிஸ்தான் தீவிரவாதியா.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்ப தேன் வந்து பாயுது காது நீல என்ன
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல இனிதான மொழியை எங்கும் காண முன்ன. ம்
தமிழ் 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 என்று சொன்னாரே.
அது அமிழ்து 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 என்று பிறக்கும்.
படித்தேன் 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 என்று சொன்னார்.
அது தமிழ் மொழி மட்டும் படித்தது இனித்தது, வேற எந்த மொழிக்கும் அந்த சிறப்பு இல்லடான்ட்டான்.
அந்த அளவுக்கு தமிழிலே சிறந்தவரோ, பேச்சிலே திறமையானவரோ பேசலாம்.
ம் ம்
உமக்கும் எமக்கும் இந்த மேடையிலே போட்டி
யுத்தம்
போட்டி உமக்கு எமக்கும்.
பாப்பான்
யார் வெற்றி பெறுகிறார் யார் தோல்வி பெறுகிறார் என்பது தற்போதே தெரிந்துவிடும்.
தெரியும். இப்ப பாருடி, உனக்கு குடுக்கிற குடுல வீணைய தூக்கிக்கிட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வக்கா மக்களை மானாமதுரை பைபாச புடிச்சு நேர்ந்து ஏய் கோடு, நல்ல மனுஷன் கோடு கோடு கொண்டாந்து வாயில வையா, கொண்டாந்து கட்டிய வாயில நீ நல்ல மனுஷன், கோடை தாண்ட கூடாது.
பார்க்கலாம். யாரா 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 யாரா
இரியா இரியா, நீ இங்க வா, நீ வா, நீ வாயா, நீ வாடி, நீ வாடி, நீ இங்க வாடி, இங்க வா, இங்க வா. பேட்டரி கட்டி எடுத்து மண்டைய பொளந்து விட முடியாது. இங்க வா, பெரிய பேட்டரி கட்ட.
என்ன வந்து பைபாஸ் ரோட்ல போச்சுடா மானாம வாடா.
நீ இங்க வாடி, இங்க வாடி. கொண்டாந்து கட்டிய வாயில விடுற.
அதுக்கே அதுக்கே நீ பேசியா நீ எது வேணால
அத்தை தண்ணி கட்டிய வாயில விட முடியுமா? எத்த தண்டி நீ வாயா, நீ நல்ல மனுஷன், கோடை தாண்டக்கூடாது பாத்து.
என்னது
இந்த கோடை நீ தாண்டக்கூடாது, இந்த கோடை நான் தாண்ட மாட்டேன். பேச்சு பேச்சா இருக்கணும், வாய் சுத்தம் கை சுத்தம் சரியா இருக்கணும், சொன்ன வாக்கு தவறக்கூடாது.
தாண்டுற மாதிரி பேசாத. சரி, போட்டி நிபந்தனை தாங்கள் அறிவிக்கிறீர்களா?
பாப்பம், நானே அறிவிக்கிறேன்.
யாம் அறிவிக்க வேண்டுமா? அறிவித்து விடுங்கள்.
உம்மிடம் நான் தோல்வியுற்றால் சத்தியம் சொல்லு சொல்லுகிறேன், அம்மனை குண்டியாக ஓடுறேன்.
தோல்விட்டுறா சொல்லு சொல்லு, ஓட வைக்கிறேன்.
முடியாது.
ஏன்
ஆறு மாசம் அக்னியில அம்மனை குண்டியா இருந்துட்டு வந்திருக்கேன் உன்னை இந்த ஊர்ல தூக்க.
பார்க்கலாம் அன்னைக்கு.
பாப்போம்.
சரி, உம்மிடம் நான் தோல்விவிட்டால் அந்த போட்டி நிபந்தனை தாங்களே அறிவித்து விடுங்கள்.
உம்மிடம் நான் தோல்வியுற்றால் அம்மனை குண்டியாக ஓடுகிறேன்.
சரி,
எம்மிடம் நீர் தோல்வியுற்றால் என்னிலிருந்து கட்ட பிடிக்க மாட்டேன் சத்தியம்.
அவ்வளவுதானே. உம்மிடம் மட்டும் நான் இந்த மேடையில தோல்விட்டால் இந்த மேடையிலிருந்து இனிமே இந்த கட்டையை நான் பிடிக்க மாட்டேன்.
நீ வீட்டுல பத்து கட்ட வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
கட்டையும் பிடிக்க மாட்டேன், வேஷம் போட மாட்டேன்.
சோத்துக்கு என்னன்னு
ஏய், சோத்துக்கு நான் காட்டை புசிக்க கூடியவன். நான் சோத்துக்கு காட்டை புசிப்பேன், நீ சோத்துக்கு நோடுவ.
நான் சோத்துக்கு சுப்பிரமணியன் பிடிச்சுக்கிட்டு ஊம்பு ஊருக்கு போவேன், ஊருக்கு போவேன், ஊருக்கு போவேன்.
உன்னை இன்னைக்கு இன்னைக்கு சுப்பிரமணிய பிடிச்சு உன்னை போக வைக்கல.
பாப்பம்படி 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 பாப்பம்படி.
பார்க்க பார்க்கலாம். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து,
பன்னெண்டு பதினெட்டு ஒன்று
உயிர்மெழுத்து,
இருநூத்தி பதினாறு இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
மொத்த எழுத்துக்களுக்கு என்ன? அறிவிட்ட நாய ஒருத்தன் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான்டா. ஆனா நீங்க பாருங்க, கேட்டவனை பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கிறா.
தெரிஞ்சவன் பட்டு பட்டுன்னு அடிப்பேன், தெரியாதவன் கவட்டுக்குள்ள தடவிட்டு கிடப்பேன்.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களுக்கு திருட்டு நாய ஒருத்தன் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான்டா.
பன்னெண்டு பதினெட்டு ஒன்று இருநூத்தி பதினாறு இருநூத்தி நாற்பத்தி ஏழு
என்னமா பதில் சொல்ற? யார் பண்ணி எதையே பார்க்கணும் பார்ப்பேன், பதில் சொல்ல மாட்டேன். ஏண்டா முட்டாப்பலே அப்படின்னு எத்தனை பேரை கேட்டிருக்கேன், தெளிவா பதில் சொல்றீங்களா? அறிவு இல்லையாடா உனக்கு அப்படின்னு எத்தனை பேரை கேட்டிருக்கேன், தெளிவா பதில் சொல்றீங்களா? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு முச்சந்தில போய் உட்காந்துட்டு மூணு பேரை பிடிச்சிக்கிட்டு முறுக்கு துப்பி வளைச்சுக்கடான்னு கூட சொல்லியிருக்கேன். தெளிவா பதில் சொல்றீங்களா? ஏண்டா வெக்கமா இல்லையாடா உனக்கெல்லாம்? எத்தனை பேரை கேட்டிருக்கேன், இன்னும் சொரணம் இல்லாம நிக்கிறியடா. எத்தனை பேரை கேட்டிருக்கேன், சூடு இல்லையாடா, மான வெக்க ரோசம் இல்லையாடா, நிக்கிறிய மக்கு பையன் மாதிரி அப்படின்னு எத்தனை பேரை கேட்டிருக்கேன், தெளிவா பதில் சொல்றீங்க. உயிரெழுத்து
பன்னெண்டு.
எத்தனை கேள்வி கேட்டாலும் உடனே சொல்றான்டா. மெய்யெழுத்து
பதினெட்டு,
லட்சக்கணக்கில் கேள்வி கேட்டாலும் ஆயுதெழுத்து
ஒன்று,
எப்படி போல வேகமா சொல்றேன். உயிர்மை எழுத்து
இருநூத்தி பதினாறு,
மொத்த எழுத்துக்களை கூட்டினான் அப்படி சொல்ற பேச்சு கல்லில் பொறிக்கப்பட்ட எழுத்து போல்.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
ஆனா உடம்பு உனக்கு தேக்கு மாதிரியா, சும்மா சொல்லக்கூடாதுப்பா. ஆண்டவன் அறிவை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கானே இல்லப்ப. மூளையெல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குன்னு என்கிட்ட சொல்றாங்க. இருக்க இருக்க அது இருக்க செயல்பட்டா தானே நீங்க நடமாட முடியும். அறிவை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கீங்க தெரியல. எங்க இருக்கு? இங்க இருக்குமா? ஒரு வேளை இங்க, இந்த பக்கம், இந்த பக்கம், இங்க, இந்த பக்கம், இந்த பக்கம் இருக்கு. எங்க விடுவேனா? நான் சும்மா விடுவேனா? கண்டு ஆனா ஆஹா அங்கன பார்க்க மாட்டேனோ. அந்த எங்கே ஒரு இடத்துல இருக்கு, கண்டுபிடிச்சாகணும். சும் காணமே. இருக்கட்டும் இருக்கட்டும். உயிரெழுத்து
மயிரை புடுங்கன்னு எடுத்து உயிர் உயிரும் போட்டு கொள்ற. நானே ஏன் சிங்கப்பூருக்கு பாஸ்போர்ட் எடுத்து உன்ட்ட மெடிக்கல் செக்கப்புக்கு வந்தனா? வாயை பொழந்து வாக்கல, குனிய வச்சு பாக்குற, மல்லாக்க திருகிட்டு பாக்குற, வேண்டாம்ட்டேன்.
முனிவர்கள் கோபம் கொள்ளக்கூடாது மகனே.
நீ கோபப்படுற மாதிரி பேசுற, கொலை பண்ற மாதிரியே பேசுற.
உயிரெழுத்து
வேண்டாம். கலையரங்கமா போச்சு, கொட்டையா இருந்தா நேரம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு.
உயிரெழுத்து
ஐயா எல்லா சாமனையும் அள்ளி அந்த கம்மாக்கில போட்டு விடுவேன் பாத்துக்க.
மொத்த எழுத்துக்களை கூட்டினால் தமிழ் என்று எழுதினால் எத்தனை எழுத்து?
இருநூத்தி நாற்பத்தி ஏழு மூன்று.
போடா முட்டாப்பழ. அஞ்சு எழுத்துல
இப்ப புரியுதா? இப்ப புரியுதா? இந்த போஸ்ட் மரத்துக்கிட்ட இருக்கிற அக்காளுக்கெல்லாம் புரியுதாத்தா?
எங்கடா
தமிழ்னு எழுதுவோம்க்கா, மூணு வருமா அஞ்சு வருமா? தா மீ இல் தமிழ் மூணு தான் வரும்.
ம் ம்
அஞ்சு எப்படி வரும்?
தா மீ இல் மூணுதான்.
தா மீ இல். டேய் இப்ப தனியா அஞ்சுன்னு சொன்ன,
அஞ்சுன்னா நான் எப்படா அஞ்சுன்னே?
அப்ப நான் போதையில நிக்கிறேனா?
நான் எப்ப அஞ்சுன்னு சொன்னேன்?
என்னையா தெக்கத்திலேயே சொல்லிவிட்டு இல்லைன்ற.
தா மீ இல் எத்தனை?
தா மீ இல் இந்த அஞ்சு வந்துருச்சுல, வருமுடி.
அஞ்சு தாண்டா. ஏண்டா நீ அறிவாளியர், அதுக்காக மற்றவர்களை முட்டாள் என்று ஒருபோதும் நினைக்காதே மகனை, நினைக்காதே.
ஓ
தமிழ் என்று எழுதினால் கண்ணுக்கு தெரிந்தது வேண்டுமானால் மூன்று எழுத்தாக இருக்கலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் அதற்குள்ளே இரண்டு எழுத்து ஒளிந்திருக்கிறது மகனே, ஒளிந்திருக்கிறது. பாருங்களே, தா என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர் மெய் எழுத்தா?
அது உயிர்மை எழுத்து.
அந்த தா என்ற உயிர் எழுத்து எப்படி உருவாகி தெரியுமா? இத்து என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்தும் கூட்டல் ஆ என்று சொல்லக்கூடிய உயிரெழுத்து கூட்டினால் இத்து கூட்டல் ஆ தா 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 ரெண்டு.
ஓ ரெண்டு,
மீ என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர் எழுத்தா?
அது உயிர்மை எழுத்து.
அந்த மீ என்ற உயிர் எழுத்து எப்படி உருவாகுது? இம் என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்தும் கூட்டல் ஈ என்று சொல்லக்கூடிய உயிரெழுத்து கொண்டால் இம் கூட்டல் ஈ மீ. அப்ப மீ எத்தனை எழுத்து?
ஓ ரெண்டு,
ரெண்டு எழுத்து. இல் என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா உயிர் எழுத்தா?
அது மெய்யெழுத்து.
மெய்யெழுத்து தனிப்பட்ட முறையிலே பொருள் சேருமே,
ஒரு உயிரோட உயிர் மெய்யோட தான் பொருள் சேரும்.
பொருள் சேரும்ல. இப்ப தா என்பது மீ என்பது இல் என்பது மொத்தம் ஐந்து எழுத்து.
ரெண்டு ரெண்டு ஒன்னு அஞ்சு.
நீ
ஓ இலக்கண ரீதியா பிரிக்கலாங்க.
இலக்கணம் எனக்கு தெரியுமடி, இலக்கணம் எனக்கு தெரியும், இலக்கணம் நான் சொல்லுவேன், நானும் சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் ஐவகப்படும்.
தெரியலனா போயிடா. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள். எழுத்து என்றால் என்ன அப்படி சொல்லு.
அது ஒரு வடிவம், அந்த வடிவத்தை சொல்லாக்கிறது, அந்த சொல்லுக்குள்ள உள்ள பொருள்.
சொல் என்றால் என்ன அப்படி சொல்லியா. பொருள் என்றால் என்ன? யாப்பு என்றால் என்ன?
உனக்கு கொஞ்ச நேரத்துல வப்பண்டி கோடு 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 மூணுக்கு சொன்னல, மூணு அங்க போய் சவறு வச்சிருக்காங்க, அங்க வரையும் போட்டுக்கயா, இங்க எங்க போற பழத்துக்குள்ள இது ஊரா ஒரே சவறு.
ஏய்
மூணுக்கு சொன்னல, மூணுக்கு சொல்லல, ரெண்டுக்கு சொல்லு.
தெரியல சொல்லு, தெரியல சொல்றா, தெரியல சொல்றா.
எதுக்கு எனக்கு தெரியல? என்ன சம்பளத்தை வாங்கி பாதி என்கிட்ட கொடுக்க போறியா?
என்னது
படிக்கணும் முடி, ரூம் போட்டு படிக்கணும், ரூம் போட்டு.
ரூம் போட்டு படிக்கணுமா?
ஆமா,
யாப்பு என்றால் பாடல் என்ற அர்த்தம். அணி என்றால் என்ன அர்த்தம்?
இந்த அந்த மனத்துல ஏறா நீ சொல்லியா, ரெண்டுக்கு சொல்லியா?
அணிவகுத்து எழுதுவது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, ஐவ இலக்கணம்.
சொல் பொருள் யாப்பு அணி.
ஐவ இலக்கணம் பெருசா கிழிச்சு விட்ட நீ.
ஏன்
இந்த உலகத்துல கலகமே உலகம் என்று நற்செய்திகளை கொடுத்து பல குடும்பங்கள் வாழ்வதற்கு பல புராணங்களிலே பல கதைகளுக்கு காரணமாக இருந்தவன் இந்த நாரதரியா.
இந்த பூலகத்துல பல குடும்பத்தை வாழ வச்சு பல குடும்பத்தை பெருமை சேர்த்து பல குடும்பத்தை மேன்மைப்படுத்துறதுக்கு காரணமே இந்த நாரதர் தாயா.
டேய், யாராவது ஒரு ஆள் சொல்லு.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் அடுக்குவேன், நான் புத்தகத்தை அடுக்குவேன், நான் இருக்கேன், நான் அடுக்குவேன்.
ஏய், ஒரு ஆள் இங்க வா, பொய் சொல்லக்கூடாது. நான் இருக்கேன்டா.
நீ வாயா, நீ வாயா.
எங்கடா சொல்ற? நீ மட்டும் தான் புத்தகம் வச்சிருப்ப, நான் வச்சிருக்க மாட்டேன்டா. டேய், நான் புத்தகம்லாம் சும்மா வர மாட்டேன். புத்தகம் இல்லாம என்னைக்குமே வர மாட்டேன்டா. ஆனா புத்தகம் இல்லாம நான் வந்துருவேனா? நீ போய் தேடு, நான் என்னைக்குமே கையில வச்சிருக்கேன்.
வாடி வாடி, இந்த இருக்கு வாரு, இந்த வாரு, பிரம்ம பிரம்ம ரகசியம் பூரா இதுக்குள்ள இருக்கு.
எங்க
இந்த இருக்கு பாரு, அது பேப்பர் அடி, மூத்திரம் மேஞ்சா நனைஞ்சு வரும் பேப்பர்.
எங்கடா என்னது?
இது பிரம்ம ரகசியம், அடுக்கடுக்கு அப்படியே வரும்.
ஏய், பேச்ச பாடுற. நான் எங்க எழுதி வச்சிருக்கேன், என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கு தாண்டா தெரியும்.
பாப்போம், அப்படி இப்ப தெரியுமடி, இப்ப தெரியுமடி, இப்ப தெரியுமடி, இப்ப தெரியும், நான் சொல்றேன், இப்ப தெரியும்.
என்ன சொல்ற? சத்தியவான் இறக்க வேண்டும் என்பது விதி. சாபத்தின் இடத்துல போய் நாரதராகப்பட்ட நான் காயத்ரி மந்திரத்தை எடுத்து கூறுகிறேன். அப்படி காயத்ரி மந்திரத்தை எடுத்து கூறியதனால் சாவித்திரி யமனிடம் சென்று தன் பதி, பதி என்றால் புருஷன், அவர்தான் சத்தியவான். சத்தியவான் உயிரை பெறுவதற்கு காரணம் காரணமாக இருந்தவர் இந்த நாரதர் என்பதற்கு எடுத்துக்காட்டு. பாரு சொல்ற.
இதை பாருங்க, எழுத்துருக்கான்னு இதை பாருங்க, போய் இதை நல்லா பாருங்க. வெள்ளை வெள்ளையர்னு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி இருக்கா இல்லையா? எழுத்துருக்கா? எத்த தண்டி பொய் ஏயா?
அது இந்த பையன் அது. அப்ப இதுல வந்து எழுத்து இல்லைன்னு சொல்ற.
இல்லை, நான் மட்டும் சொல்லலை, எல்லாருமே.
அண்ணே நல்லா பாருங்க, இதுல எழுத்து இருக்கா இல்லையா? இருக்குல்ல எல்லாரும்.
ஏய், நீ இப்பத்தான் தெக்கத்துல இல்லைன்னு சொன்னிய.
ஏய் அண்ணே எழுத்து இருக்கா இல்லையா? அண்ணே எழுத்து இருக்கா இல்லையா? இருடா, எழுத்து இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் தெரியுதா? எழுத்து இருக்கா? இருக்குல்ல, எல்லாருக்கும் தெரியுதுல்ல? எல்லாத்தையும் காட்டுறேன், எழுத்து இருக்குங்கிறது தெரியுது. உனக்கு தெரியல? எவன் ஒருவன் மாமியாரை வைத்திருக்கிறானோ அவர்களுக்கெல்லாம் எழுத்து தெரியாது.
தெரியுது தெரியுது, இந்த இருக்கு தெரியுது.
எங்க எங்க
அந்த மெர்க்குரி பழுப்பு லேசா கண்ணை மறைச்சிருச்சு. இப்ப தெரியுது, இப்ப தெரியுது, இப்ப தெரியுது, இப்ப தெரியுது,
இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதாவா? பையன் சொல்றாப்ல தெரியுதுங்கிறாப்ல.
இப்ப தெரியுது.
சத்தியம் எங்க இருக்கா?
இந்த இருக்கேன், இந்த இருக்கேன், இந்த நடுவில் இருக்கா, உச்சத்தில் இருக்கேன்.
சாவித்திரி எங்க இருக்கா? ஏமே இப்ப தெரியலன்னா
தெரியுது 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 தெரியுது
மாமியார் வச்சிருக்க ஏடா இவங்களெல்லாம் பணம் மட்டும் வச்சிருக்கோன்னு மாமியார் வச்சிருக்க பணம் மட்டும் தெரியாதுன்னு சொல்லுவ?
தெரியுதுங்க தெரியுதுங்க தெரியுது.
சொல்லு. இப்ப சொல்றா உன்னால முடியுமா? சத்தியவான் இறக்க விடுவதற்கு காரணமாக இருந்ததை மதியை சேர்த்தவங்க
நானும் நானும் இந்த உலகத்துல பல குடும்பத்தை வாழ வச்சு பெருமை சேர்த்திருக்கியா.
இங்க
வெள்ளச்சாமி கொண்டாட்டியா மலைச்சாமி சொல்றேன், உனக்கு தெரியுமா? இந்த இந்த இருக்கா ரெண்டு கோடுக்கும் இடையில போறது பாரு.
ஆமா, பூ இருக்கு.
பூ இல்ல, பூக்கு கீழே போகுதுவாரு. வெள்ளச்சாமி இருக்கானா?
பூவை தேடி, ஆமா பூவை தேடி ஒண்ணு போகுது.
பூவை தேடி வண்டு போகுதா? வெள்ளச்சாமி பொண்டாட்டி இங்க இருக்காளா? இடையில மலைச்சாமி கிராஸ் ஆகுறானா? இருக்கா? விறுவிறுன்னு போனேன். இங்க வாடா எடுபட்ட முண்டா, அவனுக்கு மூணு பிள்ளைகடா, நீ வாட்டுக்கு அவன் பொண்டாட்டி பிள்ளைல கூட்டிட்டு போயிட்டாய், இவன் என்னடா சோத்துக்கு பிய வாடா திம்பியா, நீ நாசுக்கா வச்சுக்கடா, அவன் வாட்டுக்கு ஒரு குடும்பத்துல இருக்கட்டும்டா அப்படின்ட்டு அந்த குடும்பத்தை பெருமை சேர்க்கலையா? அங்க வாழ வச்ச இந்த நாரதர் மகாமுனிவர்.
கலைமகள் அலைமகள் மலைமகள் முப்பெரும் தேர்விடத்தில் இரும்பு கடலை கொடுத்தேன். அவர்களால் பொறித்து கொடுக்க முடியவில்லை. பூலோகத்திலிருந்த அனுசியாதேவியிடம் கொடுத்தேன், பொறித்து கொடுத்தால். காரணம் என்ன? இந்த நாரதரா
டேய் பாஸ்கர் தங்கச்சி சேகர் கூட்டிட்டு போயிட்டேன். மேலூருக்கும் கீழூருக்கும் வெட்டு குத்து நூத்தி ஐம்பது பேர் அறுபது வரேன், இவன் ஐம்பது பேர் welcome போட வரேன். விறுவிறு நாமனே நீ பாட்டா, இந்த பிள்ளை எம்ஏ படிச்சிருக்கேன், இவன் பிஏ படிச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்த்து வாங்கி இந்த அரசாங்கம் புழு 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 புழுன்னு வேலை கொடுத்துரும் அப்படின்ட்டு அந்த ரெண்டு ஊரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கலையா? அங்க பெருமை சேர்த்து இந்த நாரதர்.
மார்க்கண்டேயர் பதினாறு வயதிலே இறக்க வேண்டும் என்பது விதி. அதை என்றும் பதினாறு வயதாக ஆக்க வச்சவன் இந்த நாரதரா.
இப்படி பல கதையை விடிய விடிய நானும் அடுக்கிக்கிட்டே போறது சொல்றேன்.
எங்கடா நீ கிழிச்ச? ஈரேழு பதினாலு உலகம் சென்று பெருமையை சேர்த்த வந்த நாரதரே.
நீ என்ன ஈரேழு பதினாலு கொஞ்சம் பெருமை சேர்த்தாய், முப்பத்தெட்டு மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்த வந்த நாரதர் மகாமுனி வரியா?
பூலோகம் போர்லோகம் மகாலோகம் தபலோகம் சத்தியலோகம் சுவலோகம் தனலோகம் அத்தலம் வித்தலம் சுத்தலம் தலாதலம் ரஜாதலம் மகாதலம் பாதலம் ஈரேழு பதினாலு உலகம் சென்று பெருமையை சேர்த்தவன் நாரதரா.
முப்பத்தெட்டு மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்த நாரதர் மகாமுனி வரியா? சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருச்சி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், இத்தனை மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்த நாரதர் மகாமுனி வரியா?
பதினெட்டு புறாங்கள் உள்ளிருந்து பெருமையை சேர்த்தவன்.
பொய்யே பொய்யே பத்தொன்பது, பொய்யே பத்தொன்பது, ஐயா பத்தொன்பது, ஐயா பத்தொன்பது.
டேய் பத்தொன்பது டேய் புறாணம் பதினெட்டு தாண்டா.
பொய் சொல்லக்கூடாது. இந்த ஊருக்கு தெய்வம் குலகார பை தெய்வம். அதுவும் சூட்டுக்கோள் ராமசாமி ஐயா கண்ணை கெடுத்து விடுவார், வாயை பிடிச்சி இழுத்து விடுவாரு.
டேய் மொத்தமே புராணம் பதினெட்டு தாண்டா.
ஐயா பொய் பொய் சொல்லவே பத்தொன்பது, நான் பத்தொன்பது, சோறு கிடைக்காது, மேடையில பொய் பேசக்கூடாது.
பதினெட்டு புராணம். டேய்
பத்தொன்பது ஐயா நான் நிரூபிப்பேன்.
டேய் நான் மேல உண்மை
பத்தொன்பது நானும் நிரூபிப்பேன்.
நானும் நிரூபிக்கிறேன். பதினெட்டு புராணத்தை நிரூபிக்கிறேன்டா.
நானும் பத்தொன்பது புராணம் எதுக்கு?
சொல்லு,
உன்னோட ஒரு புராணம் கூட படிச்ச அந்த திமிரு எனக்கு இருக்கு.
நான் இப்ப நிரூபிச்சு காட்டவா?
நீ பதினெட்டு, நான் பத்தொன்பது.
மச்சம் கூர்ம வராக வாமனம் பிரணவம் வைணவம் சைவம் லிங்கம் பைடிகம் நாரதம் காரணம் வர்த்தம் கரந்தம் அர்க்கணை ஆக்கினயம் பிரமாண்டம் பத்மம் பதினெட்டு புராணம் மேடையில எல்லாரும் முன்னிலையும் நான் சொல்லியிருக்கேன். நீ பத்தொன்பது சொன்ன சொல்ற.
என்ன சொல்ற?
எதுக்கு நீ முந்திர முந்திரி கொட்டை மாதிரி? நான் சொல்லுவேன்ல.
டேய், நீ தான்டா சொல்ல சொன்ன.
என்ன அதுக்கு நான் கிணத்துல வந்து சாக சொன்ன சாவியா?
சரிப்பா, நான் தெரியாம சொல்லிட்டுப்பா.
என்ன தெரியாம சொல்லிட்டேன்? தெரியாம செத்து போயிட்டா யமதர்மன் புடிச்சுக்கிட்டு போயிடான்ல உசுர. சித்திரக்கூட்டத்தை சொல்லி கணக்கு எழுதுக்கு எழுதிடுறான்ல நோட்ல. நான் தெரியாம செத்து போயிட்டேன், என்னை விடுங்கடா, நான் விடுவானா? நீ ஏன் முந்துற? நான் சொல்லுவேன்ல.
சரிப்பா, நான் தான் சொல்லிட்டேன், நீ திருப்பி சொல்லு.
எதுக்கு நீ சொன்ன வசனத்தை சொன்னா அந்த அண்ணன் என்ன நினைக்க மாட்டாரு? எடுவட்ட வந்தோன்னா ஊர்ல நல்லா குண்டாஞ்சட்டி நிறைய நல்ல சோத்தை இதை திங்க தின்னா எடுவட்ட வை அந்த ஆள் சொன்ன வசனத்தை திருப்பி சொல்றேன் அப்படின்னு செருப்பு கட்டிக்கிட்டு பீய தொட்டிக்கிட்டு வாயில அடிக்க மாட்டாரா?
சரி, பதினெட்டாவது புராணம் கந்த புராணம்.
பத்தொன்பதாவது புராணம் பொந்த புராணம் எரியா. கந்த புராணமே இருக்கும்போது பொந்த புராணம் இருக்காதா?
சரிப்பா, கந்த புராணத்தை எழுதியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார்.
பொந்த புராணத்தை எழுதுறது பொச்சி பொச்சி வச்சாரு இருக்கேன் ஜாகல. வரும்போது தான் காரைக்குடியில ஒரு மாதுளை பழம் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
யாருக்கு?
பொச்சிய பொச்சி வாச்சியா இருக்கு.
வெக்கமா இல்லையாடா உனக்குலாம்?
எதுக்கு வைக்க? எதுக்கு வைக்க?
டேய், வெக்கமா இல்லையாடா? போடா அறிவட்டவனே. இங்க பார், கல்விக்கதிபதி கலைமானி கூடியிருக்கா, நீ என்ன மம்மா கொடுக்காதா?
உனக்கு என்ன கல்விக்கு கலைவாணி குடியிருக்கா? எனக்கு என் நெஞ்சில என் கொல்லம் கூடி காரியாத்தாலே குடியிருக்கா. நீ என்ன என் டுப்புக்கு
வெள்ளை களி கொடுத்து வெள்ளை படி கொண்டு வெள்ளை கமலத்து வைத்திருப்பார். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்தவாய கலைவாணி இருக்கா, நீ ஒரு ஆள் இல்லடா எனக்குலாம்.
குக்களை விடுத்து கூண்டில் நாவில் அடைத்து வைத்து மிக்கது மஞ்சள் பூச்சி மிகவும் நம்ம செய்த மக்களும் மருதாகுமோ அதனும் பின்னுக்கு உண்டாகுமோ? குக்களை குக்களா குழந்தை பெரிதாக இருக்காத. பேசு பேசுடி.
அருமை அருமையா, உண்மையை சொல்றேன். நான் எத்தனையோ நகைச்சுவை நடிகர்களிடம் நான் பேசியிருக்கிறேன். என்னுடைய தொனி அளவிற்கு பேசுபவர் ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் இந்த மேடையிலே இங்கு இப்பொழுது நாரதராக வேடமேற்று நடித்துக் கொண்டிருக்கும்
ஆஹா, நாரதர்னா வேடம்லாம் இடல. ஆமா,
சரி, இந்த நாரதராகப்பட்டவர் என் பேச்சுக்கு தகுந்த மாதிரி அதே தொனியில அழகா அந்த கவியை பாடியிருக்கான்னா, கல்லில் பொறிக்கப்பட்ட எழுத்து போல் பசுமரத்தில் அடிக்கப்பட்ட ஆணி போல். அருமை அருமை. கைவிடியா
ஓண்ட கூட மாட்டேன். நீ நீ பியத்துக்க சொல்லியிருக்க, அம்மனை குண்டியா ஓட சொல்லியிருக்க, ஓண்ட கூட மாட்டேன்.
கைவிடியா
ஓண்ட கூட மாட்டேன்.
இந்தாரு சகசம்யா
ஐயா, என்ன சகஜம்? பிய திங்கிற சகஜமா இல்ல அம்மனை குண்டியா ஓடுற சகஜமா? நீ நல்லா யோசிச்சு பாரு. அந்த அக்கா எத்த தண்டி முண்டமா ஓடுறேன் அப்புறம் விளக்கமா தடுத்து அடிக்க மாட்டேங்கிறா.
இல்லையா?
வேணாமையா வேணாமையா, என்ன வேணாமையா?
என்னப்பா இவ்வளவு கோவப்படுற?
என் மொட்டை முண்டா என்ன அடிக்கிறது குடிக்கிறது அது வேற, இது பிய திங்கிறது அம்மனை குண்டியா ஓடுறது நியாயமா?
ஒரு சின்ன நேரம் அடிச்சுக்கோ, ஒரு சில கூடிக்குவோம்யா. சரி வா, அதனால பரவாயில்ல, ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிக்கிறோம்.
ஆமா ஆமா, இவர் பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர், ரெண்டு பேரும் சேர்ந்து வாப்பந்தம் போட போறோம். வாப்பந்தம் போயா.
சரி, அப்படி உனக்கு எத்தனை கவிதை தெரியும்?
உனக்கு எத்தனை தெரியும்?
ஐநூறு பேசுவேன், ரெண்டாயிரம் பேசுவேன், நாலாயிரம் பேசுவேன், ஆறாயிரம் பேசுவேன், எட்டாயிரம் பேசுவேன்.
ஆயிரம் பேசுவேன், மூவாயிரம் பேசுவேன், ஐயாயிரம் பேசுவேன், ஏழாயிரம் பேசுவேன், பதினஞ்சு நாள் இங்கனே உட்காந்து பச்சை தண்ணி பல்லுல விடாம கீழே புழு கீழே உனக்கு கத்திக்கிட்டு கிடப்பேன்.
பார்க்கலாமியா?
பாத்து
ஆயக்கலையில் அறுபத்தி நான்கினையும் ஏய உணருக்கு என்னம்மை தூய குருப்பலிங்கு போல்வாள் என் உள்ளத்து உள்ளே இருப்பாங்க வராது பேசியா.
பண்டு வைத்த கூந்தல் மதுரமண்டார் வள்ளி கண்டு கொடுத்த கண்ணா கிளிமொழி வாய் நூறா கண்ட சக்கரைய கணிதமாகோ அண்டமா முனிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அழிக்கலாம் இருக்கா பேச்சு.
கவையாகி கொம்மாகி கட்டகத்தில் நிற்குமாம் அவையெல்லாம் நல்ல மரம் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டான் பேசியா.
வானர மனிதனின் நலித்த தூக்கலாம் வருதலை சொல்ல தாண்டி வைத்ததும் ஞானமும் கல்விக்கு நமின்ற நூல்களும் ஈழர் கொடுத்தாலும் இடராக மாட்டேங்கிற பேச்சியா.
குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டே அரங்கு முன்பு நாய் ஆடி பாடி கொண்டாடியது போல் கரங்கு நீட்டி பேசும் கசடரை கண்டால் சிரங்களாட்டி வச்சும் அறிவிடா செய் பேசியா.
நாய்வாழ அளவெடுத்து பெருக்கி திட்டு நட்டமை எழுத எழுத்தானேயாகுமா? பேய்வாழ சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் மாசந்து பெருக்கு வீடாகுமா? தாய்வார்த்தை கேளாச்சக சந்திரன் சாண்டின் முழுத்து கொண்டு வர மாட்டான். ஈவார ஈயவிட்டால் இவன் ஈய மாட்டான். இவன் ஏழு பிறப்பு ஈழத்துவம் படுத்த மாட்டேங்கிற பேச்சு. கை தட்டலாம், கை தட்டலாம், கை தட்டலாம்.
தெளிவு தெளிவு, உண்மையாவே தெளிவு, சந்தோஷம், மகிழ்ச்சி.
இப்ப பாரு, அந்த கூட்டத்துல இருந்து ஒரு அக்கா அறப்ப மோதிரத்தை கழட்டி என் கையில போடுமாரு.
உண்மையாவே மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு வீட்டில் போய் அந்த அம்மா வந்து உதவாங்கன்னு நீ வேடிக்கை வாங்கின
நாடகத்துக்கு போனே தொலைஞ்சு வச்சு அப்படின்னு சொல்லிட்டேன்.
யோசனை வேற சொல்லி கொடுக்குறேன் பாருங்க ஆத்தா. ம் சரி இருக்கட்டும். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் உண்மையாகவே நிறைய விஷயங்கள் பேசுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்காவது உங்களை சந்திச்சிருப்பேன்.
ஆ
உண்மையாக நீங்கள் அப்படி பேசுவீங்க எனக்கு தெரியாது.
ஐயா
பரவாயில்ல, இனிமேல் இதே மேடை நமக்கு மறுபடியும் அண்ணன் ரவி அண்ணன் மூலமாக நமக்கு இதே வாகுடி மேடை கிடைத்தாலும் சரி, அல்லது பக்கத்து மேடைகளில் நம்ம ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, அன்னைக்கு நீ பெரியாளா நான் பெரியாளா திறமையை நிரூபித்து காட்டி விடுவோம்.
ஆ ஆ ஆ
மாற்று கருத்தே கிடையாது. இதுல பேச்சுக்கு மாத்தல, நீ வா, எந்த மேடையில் வேணாலும் பார்த்துக்குவோம்.
ம்
இன்னைக்கு காலத்தையும் நேரத்தையும் கருத்தில், ஏன்னா அடுத்தவங்க நேரத்தை நம்ம எடுத்துக்கூடாது.
சரி
காலத்தையும் நேரத்தையும் கருத்தில் கொண்டு தலைவி அம்மாவை சந்திக்கும் தருணம்.
ஆ
நீ வா, எந்த மேடைக்கு வேணாலும் இதே மேடைக்கு வா. உன்னை உண்டா இல்லைன்னு நான் பண்ணிட்டு நான் போகலைன்னா கேளு.
ஆ ஆஹா ஐயா, இவருக்கு மறுபடியும் ஊர்ல வரி காசு வசூல் பண்ணி மறுபடியும் இந்த ஊர்ல திருவிழா வச்சு இதே மாதிரி மைச்செட்டுக்கு வேற நீ செல்வத்துக்கு புக் பண்ணி மறுபடியும் நாடகத்தை ஆரம்பிச்சு என்னை பதினோரு மணிக்கே சந்திச்சு என்னை ரெண்டா கீத்து மத்தா அப்படி கிழிக்க.
வள்ளியை கூப்பிடும் முதல்ல.
நீ பேச்சடி, எவ்வளவு தொகையா இருந்தாலும் இந்த ஊருக்கு வாகுடி மேடைக்கு நான் மக்களை ஒத்த கிட்னியை வித்தாத கொடுக்குறேன்.
ஏய்,
பேசடி.
ஏற்கனவே ஒரு கிட்னி போச்சு,
ஆமா, ரெண்டு இருக்கும்ல, ஒன்று இருக்குல்ல.
போனதே அந்த பக்கம் கிட்னி தான். அந்த பக்கம் கிட்னியை இப்படி சும்மா அடிக்கிற?
இல்லை, மாசம் மாசம் அப்படப்ப டான்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
இந்த கிட்னி அடுத்த மாதம்
இங்கே வந்துடும், அடுத்த மாதம் இங்கே வந்துடும்.
வித்தியாசமான கிட்னியா இருக்கும் போருக்கு.
ஆமா, இது வந்து நடமாடும் சேவை இந்த கிட்னி.
அப்படியா?
ஆமா,
சரி. புத்திமான் பலமானாவான், பலமனா புத்தியற்றால் எத்தனை விதத்திலும் இடது வந்ததிலும் மற்ற சிங்கத்தை குருமையை கூட்டிச் சென்றே உற்றதற்கு நற்றில் சாயா கட்ட ஓமை பேசிய
எருவாக்கி இரண்டு விரல் மேல இருக்கும் கருவாக்க கண்கப்பட்டாய் திருவாரூர் தேரோடும் வீதிகளை செத்து கிடக்கிறான் இந்த நீரோடு தார நில பேசிய.
ஜோதி என்ன இல்ல, அவருக்கு என்ன பிரச்சனை?
என்ன சோதி என்ன பாப்பா?
அவர் சும்மா வந்து இல்லப்பா, அவர் நேராச்சுன்னு அவர் சொல்லிட்டே இருக்கு.
அவர் என்ன பிரச்சனை? என்ன அவர் நேராச்சு?
எனக்கு இதான், இதனாலதான் எனக்கு ஜோதி என்ன பார்த்தாலும் பிடிக்காது.
ஆமாமா, அந்த ஊருக்கு அவர் பெரிய ஊராட்சி மன்ற தலைவர்.
ஏய், அவர் பெரிய மனுஷியா ஜோதி என்ன?
நீ போப்பா. என்ன பெரிய மனுஷன்? பெரிய மனுஷன் வந்தியா தாளத்தை போட்டியா பேசாம படுத்துக்கடை பிச்சு முடியும் பிச்சு.
அப்படி கிடையாதுயா. அவர் சொல்றாருன்னா அவரு எங்க ஜோதி
என்ன அவர் பெரிய பெரிய சேர்மன் அவரு? என்ன சோதி கீதி இங்க வந்த மண்டே பொழந்துருவேன், பொழந்து பாத்துக்க. ஏற்கனவே எரிச்ச மசரில் நின்றுகிட்டு இருக்கேன்.
இல்ல அவரு
கூட்டத்தினா அவன் கமகளை குறும்பி அந்து வேற அந்த பாத்துக்க.
எங்க
சோதி கீதின்னு
அவர் சொல்றாங்க, நான் பேசாம இருக்கேன். இந்த ஒரு கோவப்படுறாரு. அப்பதான் என்ன சொன்னார்ப்பா, நேரம் இந்த மாதிரி இந்த மாதிரி
அவர் என்னையா கோப்புறாரு?
என்னையா மணி என்ன ஆகுதியா?
என்னையா
மணி டைம் என்ன ஆகுது?
நீ என்ன ஆகுது? என்ன
பார்த்தா என்னது வள்ளி வள்ளி
நாரதர் வரணும், நாரதர் வந்து சந்திக்கணும், வள்ளியை சந்திக்கணும். இப்படி இருக்கையில என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இப்ப நான் நான் சந்திக்காம பேசாம வேற என்ன பல்லாங்குழியா விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்? நீ பெரிய மனுஷன் ஓடிரு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மனை குண்டியா ஓட சொன்னாரு. நீ இதுக்கு நேரம் ஓடு, நீ இதுக்கு நேரம் ஓடு, ஓடு.
டைம் ஆச்சியா?
நீ டைமா அது ஊருக்கார சொல்லிட்டு நீ போயா, நீ போயா. டேய் இங்க வாரு, நீ சைஸா இருந்துக்கிட்டு போறியா? ஆள் வச்சு தப்பிக்க பாக்குறீங்களாப்பு? பாப்ப முடி, பாப்ப முடி.
பட்டினும் பட்டுவர், பருகுடாவை தொட்டினும் தொட்டுவர், சொன்ன சொற்களை மாற்றினும் மாட்டுவர், கூட்டினும் பாவலோ கொடியராவ என்று சொன்னார்களே.
இட்ட முறை எந்த அளவுக்கு சுமணும். பயம் இருக்குல்ல? இப்ப பயம் வந்துருச்சுல? இப்ப தோத்து போற பயம் வந்துருச்சுல? இப்ப திரும்ப
நமது வாகுடி மேடையிலே அருமையான ரசிகர்களை சந்திக்கும் வாய்ப்பை ரவி என்ன கொடுத்திருக்காரு. அவருக்கே நன்றியை தெரிவிக்கணும் முதல்ல. அருமையான ரசிகர்கள், அருமையான ரசிகர்கள். இந்த மேடையிலே தன்ராஜுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. கை தட்டினாங்க நல்லா, அவருக்கு நல்லா கரகோஷம் எழுப்புனாங்க, சந்தோஷம் இருக்கு. சரி, இந்த பேரை காப்பாத்தி இவனை எப்படியாவது கொல்லங்குடி அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ இந்த பையன் என்ன செய்யறாப்புல, இல்லை நான் இந்த மேடையில் அம்மனை குடியாத்தே ஓடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
ஐயோ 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 சாமி சாமி என்னைய கொல்ல போறாரு.
உன்னை யாராலையும் இனிமே காப்பாற்ற முடியாது. உன்னை காப்பாற்றலாம்னு நினைச்சேன், இன்னி காப்பாற்ற முடியாது.
நான் பைபாஸ் ரோட்ல போய் லாரிக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு சாப்பிட்றேன். போயா உயிர் என் மயிருக்கு சம்ம நீ பேசு.
அப்படியா? அருமுகனை அனுமணம் கொண்டுமோ கருமுகனை எட்டிக்குமாகுமாம், இரும்பு கோணி யானை வெல்லலாம், நரம்பு கோடி நாமதுக்கு பேசிய
இட்ட முறை எந்த அளவுக்கு சுமணம் செத்து விட்டான முட்டை முட்டை பஞ்சமே பாரம் அவனுக்கு இல்ல அஞ்ச நெஞ்சம் இல்ல பேசு.
சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்ல மறந்துவிட்டால் சுரநகர் சுருக்கன் சொல்லடி படுவாதாமே பேசிய
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டம் ஆனிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டம் ஆனிடா. நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை தான் அடைந்தாண்டுகளை பேசு.
சொல்லி செய்வார் சரியார், சொல்லாமலே செய்வார் பெரியார், சொல்லியும் செய்வ கைவரை நல்ல குளமாலை வேற்கட பழமை பேர்.
தீகினால் சுத்தமன் உள்ளார மாறாத நாவினால் சுட்டவர் பேசு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவ முதட்டை உலக பேச.
செல்வத்தில் செல்வம் ஜபிச்சல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலையின் இருக்கா பேசு.
கற்க கசடர கற்பவை கட்டவன் நிற்க அதற்கு தகைந்து நானே.
பகத்து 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 மலையின் இருக்கா பேசு.
உழுதுண்டு வாழ்வார் வரலாம் மெட்டலாம் தொழுதுண்டவர் விண் செல்வர்.
யாதல் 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 அதல் இதழ் ஓதல் பேசு.
இறந்தார் இறந்தார் அன்றே சிந்தை பாலும் தெரிவேனும் ஆகும் பருப்பினை நானும் நோக்கி நான் தருவேன்.
இறந்தார் துறந்தார் அதோட செத்தாருலாம் பேசு. பெருநேனும் பருப்பேனும் நான் உனக்கு கோலம் செய் தூமணியே, கோலம் செய் துங்கக்கையே தூமணியே, சங்கத்தமிழ் மூன்றும் தா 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 தான் நாயா பொய்யடா வெறும் காக்கெடுத்த பையடா மாயமா செய்து வாழ்ந்த மண்பாட ஓடடா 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 நாளையா மண்ணெடுத்து உதிரில் உன்னை சேர்த்து இன்னைக்கு மாட்டி பிறப்பதற்கு ஒரு பிள்ளைக்கு கூட சுகப்பிரசவம் இல்ல, பூரா அறுத்து கிழிச்சு ஆபரேஷன் பண்ணி தான் இருக்கிறாங்க.
தூமணி இருக்கு சங்கத்தை மூட்டும் காயமே இந்த பொய்யடா ஒரு காட்டன் பையடா மாயவனா செய்த மண்பாடம் ஓடடா ஓடடா. ஊத்த குழியில மண்ணை எடுத்து உதற்குள்ள உந்தி செய்து வாய் தோறிய மண்ணு மாட்டம் வரையோட்டுக்கு அன்று ஆகாதவர் என்று
இன்னும் கொஞ்ச காலத்துல பிள்ளையும் பிறக்காது மயிரும் பிறக்காது, என்ன ஒண்ணு பிறந்து தெரியலையே.
எந்த ஊர் என்று இருந்தவனை எழுதியது அந்த ஒரு செய்தி அந்த ஒரு முப்பாளர் முப்பாளர் அப்பால் அப்பால் என்று என்று பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூர் போவதற்கு அந்த மெய்யூர் போவதற்கு
இன்று அந்த ஊர்ல இருந்து காரைக்குடியில இருந்து இந்த ஊருக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் போக வர நூத்தி எண்பது கிலோமீட்டர், வேன் வாடகை மட்டும் காலையில ஆறாயிரம் வருமே, என்ன பண்ண போறோம் தெரியலையே. பேசு. பிறந்து பையூர்ல வளர்ந்து பையூர் பாலூர் வேதாந்த போகுதடி அடி லூச்சு முண்ட கண்டார ஒளிமாற எடுவட்ட முண்ட வக்கால ஓலி லூச்சு முண்ட வச்சப்படியா நான் சொல்றேன்.
அந்த பையரும் மெய்யரும் பாலாய் முடியாதோ என்று அழகாக பாடுவதற்கு காரணமாக இருந்தாலே போட்டில் மட்டுவர் புறவாடு தொட்டில் தொட்டுவர் சொன்ன சொற்களை மாற்றிட மாட்டுவர் கூட்டினும் பாவலர் கொடியராவர் என்று அருமையா சொன்னானே.
இங்க வாரியா, உன்ட்ட பிரச்சனைக்கு வந்தானா? ஐயா இங்க வாரு, என்னை போட்டு சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க. இங்க வாரு, சத்தியமா சொல்றேன், உன் திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டனா இல்ல நீ கொடுக்கிற சம்பளத்துல எதுவும் பாதி கேட்டானா? என்னை போட்டு நீ எனக்கு தெரியாம போட்டு சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்க.
வெட்டனவே மெத்தனவே வெல்லலாம் வேடத்தில் பட்டிருவன் தோல் பஜனை பாயாது நெட்டிருப்ப நெட்டோடாபாரு பசுமரத்தின் ஆடிவருக்கு
நான் சொல்றேன் கல்யா, இங்க வாரு, இங்க வாரு, நான் செத்தாலும் உன்னோட நீ வரவே மாட்டேன். செத்த பெரும் பாத்துக்க, வாகுடியில எழுதி வடி செத்து பெரும் பாத்துக்க, சித்திரப்படுத்திக்கிட்டு நீ பேச முடியா?
வயிற்றில் சிறந்து வந்தால் எத்தி தின்றது குனிந்தெடுத்தால் கூனி முன்பில மந்திரி மறுபடிய கூனி.
உனக்கு என்ன அது ஏன்
ராமாயணத்துல சூழ்ச்சி செய்தால் அதனாலே ராமன் வனத்திற்கு போவதற்கு காரணமாக இருந்தது.
அப்பா இங்க பாரு, உன்னை கும்புறேன், பேச்ச விட்டு நான் சொல்றேன்.
காரணம் என்னவென்றால் கையை தலையில கை வச்சு செத்தவன் பத்மாசுரன்.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு சடா மகன் வேணுமாயா? இந்த சடா மகனை வாங்கிட்டு போயா.
யார் தலை கை வைத்தாலும் பஸ்வா தன் தலை கை வைத்தால் பஸ்வா போனேன்.
ஆத்தாடி ஆத்தா, என் கிரக மச்சரா உன்னோட வர்றதே பதினஞ்சு ஒண்டாட்டி வச்சு குடும்பம் நடத்துற ஒண்ணுதாயா?
காரணம் வாங்க நான் வர்றேன்.
வேணாமையா, முரட்டு சித்திரவாதி.
சாம்பலா போனேன்.
இங்க வாரு, அது போயிட்டு போகுது.
சாம்பலா போறதுக்கு அவனுடைய நாவிலிருந்து வருவதற்கு காரணமாக இருந்ததுதானே, அதற்கு தான் பெருமை சேர்த்தார்.
இங்க வாரு, இங்க வாரு, நான் சொல்றேன். இந்த சடா மகட வேணா, ஒரு மயிறு வேணாம். இங்க வர, நான் உன்னோட செத்தால வர மாட்டேன் பாத்துக்க.
ஜடா மகுடம் என்றால் என்ன தெரியுமா?
இங்க வாரியா, பேச்ச முடியா?
ஜடா மகுடம் என்றால் என்ன தெரியுமா?
நான் சொல்றேன், உன்னை கும்புறையா, பேச்ச முடியா?
ஒரு சொல்லுவதை சொல்லு. கும்பிடுவது ஐந்து வணக்கம், ஏகாங்க நமஸ்காரம், துபாங்க நமஸ்காரம், திரியாங்க நமஸ்காரம், சாஸ்தா நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், ஐந்து வகை நமஸ்காரம் இருக்கிறது.
இது என் கரக மசரா.
கிரகங்கள் நவக்கிரகங்களை குப்புறப்பட்டு ஏறினவே ராவணேஸ்வரன்
அவன் குப்புறப்பட்டு ஏறா மல்லாக்கப்பட்டு நக்கிறேன். இதை உன்கிட்ட கேட்டாங்களா?
சனியனை மல்லாக்க போட்டு ஏறின. அதனாலதான் ராவணனுக்கே சனியன் பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது.
ஒண்ணுக்கு வருதுயா?
இரவிலே தெற்கு பக்கமாக திரும்பி ஒண்ணு கடிக்க வேண்டும், பகலிலே வடக்கு பக்கமாக திரும்பி ஒண்ணு கடிக்க வேண்டும்.
ஆமா, அவசரத்துக்கு வரவன் தெக்க வடக்க பாத்துக்கிட்டு இருப்பேன். எங்கிட்டா தான் இருப்பேன்.
பிரபஞ்ச உற்பத்தியின் முறைப்படி
என்ன உங்க உற்பத்தியில ஓடுக்கிட்டு பொட்டனாய விட்டுக்கிட்டு ஒண்ணுக்கு இருக்க விட
நாய் என்றாலே பைரவர் என்றுதான் அர்த்தம்.
இங்க வாரு, கொட்டை ஏறுது.
அது கொட்டை முருகப்பெருமான் முந்திரி பழத்துக்கு கொட்டையை வெளியே வச்சு படைச்சார்.
நான் சொல்றது கேளு. அப்பா முருங்க எனக்கு கொட்டையை உள்ள வச்சு படைச்சிட்டேன்.
எங்க அப்பா எல்லா கொட்டையை உள்ள வச்சு படைச்சார்.
நான் சொல்றேன் கேளப்பா, இங்க ஒரு விஷயம் தெரியுமா?
எல்லா பழங்களுக்கும் கொட்டையை உள்ள வச்சார்.
இங்க வாரு, நான் சொல்றேன் கேளு.
விஷயங்கள் தெரிந்தால் தானே விவரம் பேச முடியும்.
இங்க வாரு, ஐயா போட்டு சித்திரம் எடுத்துக்கிட்டு இருக்க.
பார்வைனாலே சரியா இருக்குமே.
தெரியுமா? ஒரு விஷயம் தெரியுமா?